ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தைபூசம். இந்த தைபூசம் ஒரு நாள் விரதமுறை எப்படி இருந்து முருகப்பெருமானுடைய முழு அருளும் பெறணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தைபூசம் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமையே வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு குளிச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் அதிகாலை முடிஞ்ச வரைக்கும் 5 மணிக்கே எழுந்துருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. 5 மணிக்கு எழுந்துச்சு கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணும். ஏன்னா திங்கக்கிழமை வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தலைக்கு குளித்தோம் அப்படின்னு நினைக்க வேணாம். செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு வாசல் ஃபுல்லாக தெளித்து கோலம் போட்டுட்டு உங்ககிட்ட வேலோ சிலையோ இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம், உங்ககிட்ட எவ்வளோ வசதி இருக்கோ அதை பொறுத்து 3 பொருள் 5 பொருள்னு சொல்லி நீங்கள் அபிஷேகம் உங்களோட கணக்கு வச்சுக்கோங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு சந்தனம், சிகப்பு பூவெல்லாம் போட்டு வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் உங்ககிட்ட சிவப்பு கலர் செவ்வரளி பூ கிடைச்சா அதையும் போடுங்க, ரொம்ப விசேஷம். கிடைக்கலனா பரவாயில்ல, உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டம்ளர் பால், நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு டம்ளர் பால் கண்டிப்பாக 10 ரூபா பேக்கெட் தான் நம்மளால் வாங்கி அதை காய்ச்சி அதில் சர்க்கரையோ தேனோ கலந்து முருகபெருமானை வச்சுட்டு நீங்கள் உங்களோட பிரார்த்தனையை நீங்கள் முருக பகவான்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்க. அப்போது முருக பகவானுக்குன்னு சொல்லி ஒரு நெய் விளக்கும் போடுங்க. நெய் விளக்கு போட்டுட்டு நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஒரு வேளை குழந்தை வர வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நான் இதுக்காக தான் முருக பகவானே உங்களிடம் விரதம் இருக்கேன், எனக்கு இந்த விரதத்தை முழு பலனும் கொடுக்க நீங்கள் தான் உதவி செய்யணும், எனக்கு உங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது அப்படின்னு முருக பகவானை மனசார வழிபாடு செய்யுங்க. காலையில் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசமாக இருக்கணும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து உபவாசமாக என்னால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் சாமிக்கிட்ட வச்சிருக்கக்கூடிய அந்த பாலை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் உப்பு இல்லாத சாப்பாடாக முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விரதமாக இருங்க. ஒரு நாள் தானே, அதனால் எதுவும் ஆகாது, கண்டிப்பாக தாராளமாக இருக்கலாம். மாத்திரை மருந்து எடுத்துக்கிறவங்க அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் இருந்துக்கலாம். இப்படி நீங்கள் காலையில் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா, விரதம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கந்த சஷ்டி கவசம், முருகா முருகா அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனோட மந்திரம், ஓம் சரவண பவ, உங்களுக்கு என்ன தெரியுமோ நீங்கள் அதை எளிமையான முறையில் சொல்லுங்கள். சாயந்தரம் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் போயிட்டு அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, தைப்பூசத்தன்னைக்கு முருகர் கோயிலில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பால் வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ, பால், விபூதி, மஞ்சள், சந்தனம், என்ன முடியுமோ நீங்கள் அதை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. சாயந்தரம் எப்பவும் போல் நீங்கள் இந்த விரதத்தை முடிக்க போகிறீங்க இல்லையா, காலையில் விளக்கேற்றிருப்பீங்க, ஒரு பால் பிரசாதமாக வச்சுருப்பீங்க, நெய்வேத்தியமாக வச்சுருப்பீங்க. நீங்கள் சாயந்தரமும் அந்த பாலை எடுத்துட்டு வேறு ஒரு பூக்கள் இருந்துச்சுன்னா ஒரு 2 பூவாவது முருகருக்கு ஒரு பூ போட்டு நீங்கள் எப்பவும் போல் விளக்கேற்றிட்டு பிரசாதமாக வேறு வைங்க. ஏதாவது சக்கரை பொங்கல், நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அது எளிமையான முறையில் ஒன்று வைங்க. வச்சுட்டு கீழே வந்து ஷட்கோண கோலம் போட்டு நீங்கள் அதில் ஓம் சரவண பவன் எழுதி அந்த சரவண பவக்கு 6 நெய் தீபங்கள் ஏற்றுங்க. 6 நெய் தீபம் எங்களால் ஏற்ற முடியாது அப்படின்னா ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க. ஏற்றி முருக பகவான்கிட்ட இன்றைக்கி நான் காலையிலேருந்து விரதம் நான் நல்லபடியாக இருந்தேன், என்னோட இந்த விரதம் முழு பலனும் அடையணும், அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே எனக்கு இது சக்ஸஸ் ஆகணும், என்னோட வாழ்க்கை ஒரு படியாவது முன்னுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க.
வேண்டிட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விரதத்தை நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, முடிஞ்சால் அப்பயும் ஒரு நீங்கள் என்ன கந்த சஷ்டி கவசம் படிக்கிறீங்களா, இல்லை வேல்மாறல் படிக்கிறீங்களா, ஏதாவது ஒன்று படிங்க. படிச்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஒருத்தருக்கு அன்னதானமாக கொடுங்க. அன்னதானம் அப்படிங்கிறது மிக மிக பெரிய ஒரு புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். நம்ம விரதத்துடைய முழு பலனே நம்ம யாராவது ஒருத்தருக்கு ஒரு தானமாக ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப தான் நமக்கு அது முழு பலனடையும். உங்களால் இல்லை எங்கள் பக்கத்தில் இருக்கவங்களாம் யாருமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பறவைகளுக்கோ அல்லது ஒரு காக்கா ஏதாவது ஒன்று வைங்க. சும்மா இல்லை எங்கேயுமே வைக்கிறதுக்கு எனக்கு வழியே இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாசப்படிக்கு கீழே கொஞ்சமாக சக்கரை போடுங்க, நாட்டு சக்கரை போடுங்க. அத்தனை விருந்தாளிங்க வந்துடுவாங்க. நீங்கள் அவ்வளோ பேருக்கு நீங்கள் தானமாக கொடுத்ததா ஒரு அர்த்தம். அதனால் தைபூசம் இந்த ஒரு நாள் விரதத்தை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள். பால் அபிஷேகம்லாம் நடக்கும் இல்லையா கோயிலில், நீங்கள் அங்கே போய் அந்த அபிஷேகங்களை பார்த்து வழிபாடு செய்யுங்க. முருகனுடைய முழு அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி முருகன் பற்றின பல தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.